Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்ததான ஒரு அதிரடியான ஒரு லேட்டஸ்டான அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய அமரன் திரைப்படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய போஸ்டரோட அவர் வந்து அஃபிஷியலாகவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. இந்த படத்தை ரெட் ஜெயன்ட் மூவிஸோட சேர்ந்து கமலஹாசன் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளிக்கு வருது அப்படின்ற மாதிரி இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ லேட்டஸ்டான அறிவிப்போட அவர் வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஸோ தீபாவளிக்கு அமரன் படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ எஸ்கேவோட படம் இங்க ரிலீஸ் ஆகுது. இந்த நேரத்துல தான் இப்போ வந்து ஒரு பெரிய குழப்பமே வந்து நீடிக்குது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது படங்களோட ரிலீஸ், அதாவது ஆயுத பூஜைக்கு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் ரீஷஃபிள் ஆக போகுதா அப்படின்ற மாதிரி கோலிவுட் இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய குழப்பம் நீடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சாரோட வேட்டையன் திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா ரெட் ஜெயன்ட் மூவிஸ் தான் வந்து ரிலீஸ் பண்றாங்க. அவங்க அந்த படத்தை வாங்கிட்டாங்க. இப்போ இந்த அமரன் படமும் பார்த்தீங்கன்னாக்கா கமலஹாசனோட ப்ரொடக்ஷன் வரக்கூடிய இந்த படமும் ரெட் ஜெயன்ட் மூவிஸ் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க. ஸோ ரெண்டு படமே அவங்க கையில தான் போயிருக்கு. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், லைக்காவோட இன்னொரு படமான அஜித் சாரோடைய அந்த படம் அடுத்தது பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. ஸோ அந்த படத்தையும் கிட்டத்தட்ட அவங்க தான் டிஸ்ட்ரிபியூஷன் உரிமை வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி தகவலும் வந்து. இதுல கூடுதலான சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் 9ஆம் தேதி 10ஆம் தேதி அந்த பூஜா ஹாலிடேஸ் டார்கெட் பண்ணி இருக்கக்கூடிய சூர்யாவுடைய கங்குவா திரைப்படத்தையும் அவங்க தான் வாங்கியிருக்காங்க. ஸோ 4 படமே ரெட் ஜெயன்ட் மூவிஸ் கையில போயாச்சு. இப்போ அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றதான் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இப்போ நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில. அப்படி பார்க்கும்போது இப்போதைக்கு ஆஸ் பர் the schedule அப்படின்னு பார்க்கும்போது ஆயுத பூஜைக்கு சூர்யா சாரோட படமும் ரஜினி சாரோட படமும் கிளாஷ் ஆக போகுது. தீபாவளிக்கு விடாமுயற்சியும் அமரனும் கிளாஷ் ஆக போகுதுன்றதான் இப்போதைக்கு லேட்டஸ்டான அப்டேட். இதுல சப்போஸ் விடாமுயற்சி வந்து ரிலீஸ் தள்ளி போகுது, தீபாவளிக்கு இல்லை அப்படின்னு அநேகமாக ரஜினி சாரோட திரைப்படம் வந்து தீபாவளிக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல எப்படி மாத்த போறாங்க? அப்ப ரஜினி சார் எப்படி வந்தாலுமே கிளாஷ் உறுதின்ற மாதிரி கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அக்டோபர் 10ஆம் தேதி வந்தாக்கா சூர்யா சார் கூட வந்து மோதணும், தீபாவளிக்கு வந்தாக்கா எஸ்கே கூட மோதணுன்றது இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுல முக்கியமான ஒரு மேஜர் ரோல் யார் வந்து பிளே பண்ண போறாங்கன்னா ரெட் ஜெயன்ட் மூவிஸ் தான். ஏன்னா 4 படத்தையுமே அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க.